K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. நல்ல காரி மறையில் நல்ல டெம்பரில் திமிரோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு சுழி சுத்தமான கரடு முகத்தில் வரக்கூடிய பிளாக் டைமண்ட் காரி காளை கன்றுங்க. அதுபோக வந்து நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல நைஸ் குவாலிட்டியில் ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான நல்ல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு செவலை காளை கன்றுங்க. அதுபோக நல்ல வாடலில் நல்ல பொம்மை குட்டி மாதிரி நந்தி முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளை கன்று லோ பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ரட்டத்தமிழ் அமைப்புங்க. நல்லா சுழி சுத்தம் இருக்குது, நல்லா நைஸ் தோலுங்க, நல்லா அருந்தாடையில் தொப்புள் கூடிய இறக்கம் இல்லாமல் நல்லா கைகால் ஏற்றத்தில் நல்லா திமிழ் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு இல்லைங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல குதிரை குட்டியாட்டம் இருக்கக்கூடிய உடம்புல நல்லா சிறுங்கடவு மாடுங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் வால் சன்னம் நல்லா தெளிவான வால் சன்னத்தில் கொம்பு தலையில் சின்ன கொம்பு தலையில் நல்ல ஒரு பயிர் கொம்பாக வரக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. எட்டு மாதமான வயதான சுழி சுத்தமான தெளிவான செவலை காளை கன்றுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இன்ன டேட்டில் பதிவிட்டிருக்க கன்று அப்படின்னு சொன்னீங்கன்னா மட்டும் தான் நம்மளுக்கு தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு நம்ம கொடுக்க முடியுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும் அப்படின்ட்டு நம்ம என்ன தேதியில் பதிவு என்ன தேதியில் எந்த வீடியோ பதிவிட்டாலும் இன்றைக்கி போடக்கூடிய வீடியோவாக இருந்தால் நீங்கள் முழுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளைக்கும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் நீங்கள் தேடாமையே மொபைல் ஃபோனுக்கு முன்னாடி வந்து நிற்கும். தினமும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே போடக்கூடிய பதிவில் கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள், காங்கேய மனத்தில் வரக்கூடிய ஜோடி காளைகள் எல்லாமே விற்பனை பதிவு டெய்லியும் போட்டுட்டு வந்துட்டுருக்கிறோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இந்த எட்டு மாதமான சுழி சுத்தமான தெளிவான நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ரட்டத்தமிழ் அமைப்பில் வரக்கூடிய செவலை காளைக்கன்று. இந்த காளைக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கன்று நல்லா நெட்டுப்போக்கான கன்றுங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா வாழ இறக்கத்தோட நல்லா புறமாடு ஏற்றத்துலேயும் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் கைகால் ஓக்கத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்கும். குறைபாடு கழிப்பு சுழிகள் இல்லாமல் தான் நம்ம கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டுட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. மற்றபடி குறைபாடுகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இதோட விற்பனை விலை நிலவரம் பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவான பாதுகாப்பான வாகன வசதி ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. நீங்கள் ஒரு கன்று தான் வாங்கினீங்கனாலும் நம்ம ஊர்லேருந்து உங்கள் ஊருக்கு என்ன வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு நம்ம பாதி வாடகை மட்டும்தான் வாங்குறோமுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாயிண்ட் வாடகைகள் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். இந்த குண கண்ணை பொறுத்தளவுக்கும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. எந்த கன்றுகள் மாடுகள் வந்தாலும் நம்ம இடத்துல பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது முதல்ல வந்து நம்ம கொடுக்குறதே வந்து பூச்சி மாத்திரை கண்டிப்பாக கொடுத்துட்றோமுங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க ஒரு ஒரு ரெண்டு மாத காலத்துக்கு நீங்கள் பூச்சி மாத்திரைகள் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டாவது வீடியோவில் இறக்குறது பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல அருந்தாடையில் துப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல சன்ன வாலில் நல்ல பயிர் கொம்பில் நந்தி முகமாட்டம் வரக்கூடிய சுழி சுத்தமான கன்று.
மயிலக்கன்று காளைக்கண்ணுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்குங்க வாடலுங்க. ஆனால் வாய் கடிசு பயங்கரமான வாய் கடிசு. எந்த இடத்துல நீங்கள் குப்பையில் கொண்டு கட்டினாலும் நல்லா வாய் கடிசு, நல்ல மண்ணை தவிர எது எது இருந்தாலும் மேய்ஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்ல சுழி சுத்தமான வாய் கடிசில் தெளிவான வாய் கடிசுங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லை. இந்த எட் ஏழு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளை கண்ணுங்க. கொடிதாடை இல்லைங்க. புறமாடு நல்லா அகலம் இருக்குது. வால் நல்லா சாட்டை வராட்டு இருக்குது. திமிழமைப்பும் தேவையான திமிழமைப்பு இருக்குங்க. உடம்பு வச்சு வரையில் ரொம்ப திமிழமைப்பு நல்லாவே எடுத்து காமிக்கிற அளவுக்கு இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் குறைஞ்ச விலையில் தேடிட்டு இருக்கிறவங்க, இழப்பாக இருந்தாலும் ஒரு நல்ல கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இதோட விற்பனை விலை பதினாலாயிரம் ரூபாய்ங்க. அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், கொடிதாடை இல்லாமல் இருக்கக்கூடிய கன்று, நல்லா வாடலில் தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க நல்லா வாங்கி வளர்த்துறதுக்கு மேய்ச்சலில் காடுகளில் மே மேவுகள் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வாங்கி விடணும். கன்று ஒரு நல்ல நல்ல கண்ணாக தெளிவான ஒரு பருவத்துக்கு வரையில் நல்ல ஒரு தெளிவான காலக்கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. இதோட விற்பனை விலை பதினாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். எப்போ நீங்கள் வந்தீங்கனாலும் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டிங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. நாளைக்கு போடக்கூடிய மாடுகள் எதாக இருந்தாலும் பார்க்கலாமுங்க. மொத்தத்தில் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கால்நடைகள் நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. காங்கேயமான மாடுகள் அதிக அளவில் இருக்குங்க. காளை கன்றுகள் கிடாரி கன்றுகள் வேணுனாலும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. கறவை மாடுகள் அப்படிங்கிறது நம்ம அதிக அளவில் போஸ்ட் போடுறதில்ல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேரில் வர்றவங்களுக்கு பால் கறந்து காமிச்சு வாங்கிட்டு போக சொல்லி நம்ம கொடுத்துட்றோம். கறவை மாடுகள் வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. அதே போக வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல டெம்பர், நல்ல திமிரில் இருக்கக்கூடிய கொடியாடை இல்லாமல் நல்ல புறமாடு ஏற்றத்துலேங்க சுழி சுத்தமான நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் ஜெட் பிளாக்கில் வேணும், கரடு முகத்தோடு வேணும் கேட்டிருக்கிற நண்பர்களுக்கு நல்ல பெருங்கூட்டு கன்றுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா புடி கணக்கில் உயரம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஒரு பதிமூணு புடிக்கு விடாமல் நல்ல உயரம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல கைகால் ஊக்கத்தில் வரக்கூடிய கரடு முகத்தில் வரக்கூடிய தெளிவான நேர் கொம்பு அமைப்பில் ஒரு காரியில் வரக்கூடிய காலக்கன்று நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குதுங்க. படபடப்புல நல்ல தோற்றம், படபடப்பான தோற்றம், சுறுசுறுப்பு அப்படிங்கிறது நல்லா பயங்கரமாக இருக்கும். வண்டி பழக்கத்துக்கு வேணும், இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் போனதே வண்டி பழக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா அருந்தாடையில் மேலேருந்து கீழே வரைக்கும் தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சன்ன தாடையில் இருக்கும். தொப்புள் கூடயும் இறக்கம் இல்லாமல் நல்லா சன்ன வாலில் பயிர் கூ சாட்டுவாரான வால் போகிறப்போ நல்லா தெளிவான கன்று. கைகால் ஊக்கத்தில் நல்ல ஹெவியான கன்றுன்னே சொல்லலாமுங்க. திமிழேத்தம் நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கும். சுழி சுத்தமாகவும் இருக்குமுங்க. வால் நல்லா நிலங்குட்டுற அளவுக்கு இருக்குமுங்க. கன்று பதிமூன்றரை புடி பதிமூணு புடி உயரத்துக்கு மேலே தான் வருமே தவிர கீழே வராதுங்க. போனதையும் காயடித்து காதை வாட்டி நீங்கள் கண்ணை ரெடி பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து நம்ம ஓட்டி பார்த்துடலாம். அந்தளவுக்கு நல்லா சுறுசுறுப்பில் படபடப்பில் நல்லா ஹெவியாக இருக்குது. குழாம்பு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். கை கால் ஏத்தம், பற்கள் எட்டு பற்கள், குறைபாடுகள் இல்லாமல், களைப்புச்சூழ்கள் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பில் தோல் நைஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்பேற்பட்ட தோல் நைஸு நல்லா கண்ணாடியாட்டம் இருக்குங்க. தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெலிசான தோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நல்ல தோல் நைஸில் நல்ல தோல் நைஸ் எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு சுறுசுறுப்பாக வேலைக்கு போகணும், வண்டிக்கு பழக்கணும், ரேஸுக்கு பழக்கிறதுக்கு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குங்க. பதிமூணு முடி உயரத்துக்கு மேலே தான் இருக்குங்க, கீழே இருக்காது. ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தெரியாது அப்படிங்கிறக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயரம் வரும் அப்படிங்கிறத நம்ம எத்தனை புடி வரும் அப்படிங்கிறதையும் அளந்து சொல்லியிருக்கிறோம்.
கண்ணுக்கு வயது ஒரு பதிமூணு பதினாலு மா பாஞ்சு மாதமே தாராளமாக இருக்குங்க. சுழி சுத்தம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த வீடியோவில் நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்றுகளில் எந்த கன்றுகள் யாருக்கு பிடிச்சாலும் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கூப்பிட்டிங்கன்னா நீங்கள் நேரில் வர முடியாது அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகை மூலிமா எடுத்துக்கலாம். அதே போல் அட்வான்ஸும் வந்து நீங்கள் ஃபோன்பே கூகுள் பே மூலிமா பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெலிவரி நம்ம பாதுகாப்பான வாகன வசதியில் கொடுத்துட்றோம். இந்த கன்று இல்லை, எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சாலும் கேளுங்க. நம்ம எல்லாமே போடக்கூடிய பதிவுகள் எல்லாத்துலேயுமே ஜாயிண்ட் வாடகை தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க அதிக அளவில். இந்த மூணு கன்றில் இன்றைக்கி போட்டிருக்க கன்றில் யாருக்கு எந்த கன்று வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வீடு கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.